அயல் நாட்டு ஆச்சரியங்கள் பகுதி ஒன்பது. இங்கே கனடாவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த வண்டியை ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்கிறா. இதை டிரான்ஸ்போர்ட்டுக்கும் உபயோகப்படுத்திக்கிறா. எங்கள் வீட்டு வாசல் வழியாகவே தினமும் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சேர்ந்து ஒரே வண்டியில் போகிறத பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே இதெல்லாம் வீடியோலாம் எடுக்கக்கூடாது யாரையும் அப்படின்னு என்னோடய டாக்டர் சொல்லி இருக்கிறதுனால எடுக்கலை. அதே மாதிரி பொது இடங்களில், அதாவது பார்க்கில், ஒரு ரோடோட ஒரு இடத்துல, அந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த வண்டி வச்சுருப்பா. இதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு அது மூலமாக பே பண்ணி இந்த வண்டியை உபயோகிச்சுக்கலாம். திருப்பியும் அதே இடத்துல கொண்டு வச்சுட்டு போயிடுவா. ஆப்லேயே பே பண்ணிக்கலாம். கட்டணம் உண்டு கண்டிப்பாக. நம்ம ஊரில் இதை கற்பனை பண்ணி பார்க்கவே முடியலை என்னால். ஏன்னா அங்கே இருக்கிற ரோடு கண்டிஷனில் இதில் போனால் நாம் போக வேண்டிய இடத்துக்கு போகமோமா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போவோமான்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறது சரிதானே? அதே மாதிரி இப்போ பார்க்குறீங்களே இந்த வண்டி வயசானவங்களுக்காக. அது சில பேர்லாம் தனியாக இருப்பாள், போர் அடிக்கும். அப்போ என்ன பண்ணுவாள், இந்த வண்டியில் கொஞ்சம் தூரம் வாக்கிங் மாதிரி போவாள், கடைகளுக்கு போவாள், அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வருவாள். இந்த வண்டி கூட ரெண்டலுக்கெல்லாம் கிடைக்குமா. இங்கே வந்து ரெண்டு மாதம் தானே வெயில், அதனால் இந்த நேரத்தில் அப்படி வெளியிலெல்லாம் போயிட்டு வருவாள். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? சரி, அடுத்த பகுதியில் அடுத்த ஆச்சரியத்தை பார்ப்போம்.